என்னடி கண்ணா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ம், சாப்பிடுங்க. என்ன என்ன லுக் இது? சாப்பிடுங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுத்துமா வரத்துக்கு, கோச்சிக்காதீங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்கம்மா. நீங்கள் சமத்தம்மா தானே, க்யூட்டம்மா தானே, சாப்பிடுங்க. என்ன ஓயும்மா, பசங்களுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்களா? பசங்களுக்காக வெயிட் பண்ணுறீங்களா? ம், வருவாங்க. ஆமாம், வருவாங்க. நான் கூப்பிட்றேன், சரியா? எல்லாருக்கும், ஆமாம், எல்லாருக்கும், ஆ எல்லாருக்கும் கொடுக்குறேன். ஓகே. ம், சரி சரிம்மா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்ன ஆ கேமராவில் பார்க்குறீங்களா? எல்லாரும் உங்களை தான் பார்க்குறாங்க. ஆமாம், உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சி போச்சு. ஆ ஆமாம், தெரியுமா? எல்லாரும் உங்களை பற்றி தான் கேட்குறாங்க. ம், எல்லார்ட்டையும் நீங்கள் பேசுகிறீங்கள, எல்லாரும் பார்க்குறாங்க. ஆமாம்மா. ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. மம்மு சாப்பிட்றீங்களா? மம்மு.